ரமணா தான் அவரு.
ஆமா, முருகதாஸுக்கு அது ஒரு பெரிய மைல் மைலேஜ் இல்லை அந்த படம்.
ஆமா, வீரப்பனை யார் பிடிச்சாருன்னா vijayakanth தான் பிடிச்சாரு இன்ன வரைக்கும்.
கேப்டன் பிரபாகரன். ஆமா.
ஆமா, இன்ன வரைக்கும் தமிழ்நாட்டுல யாரு கேப்டன் பிரபாகரன் யாருன்னா vijayakanth தான்.
ஓகே.
vijayakanth மறைந்தார் வருத்தம், தேமுதிக தேமுதிக மறைந்தால் மகிழ்ச்சி அப்படின்னு போட்டோம். அது ரொம்ப நெருக்கமான நண்பர்களை திட்டுறாங்க. என்னன்னா அரசியலாக ஒரு மாற்று அரசியலா வரல. நீங்க நல்லவரா இருக்கிறீங்களா இல்லையா, உங்களுக்கு சோசலிச உணர்ச்சி இருக்கலாம், அறிவில்லைன்னா பலன் இல்லை. அப்ப இந்த இடத்த நம்ம சொல்லும்போது நிறைய நண்பர்கள் வருத்தப்படுறாங்க. அதாவது அரசியலாக நான் சாப்பிடுற ஒவ்வொரு பொருளும் எல்லாருக்கும், நான் என்ன சாப்பிட்றேனோ அது போகணும்னு நினைக்கிற ஒரு இடம் வந்துட்டு இயல்பா யாருக்கும் சராசரியா வந்துடாது. இதெல்லாம் என்ன சொல்றோம் அப்படின்னா பல்வேறு சோசலிச உணர்ச்சிகள், நல்ல குணங்கள், இதெல்லாம் சோசலிச உணர்ச்சின்னு சொல்றோம். இது இன்னும் அரசியலா மாறி இருந்தா வேற மாதிரி இருக்கும்.
அந்த சோசியலிச உணர்வுகள் உணர்ச்சியா இருந்துச்சு, அது அரசியல் வெளிப்படலையா? அந்த ரெண்டையும் எப்படி பிரிச்சு பாக்குறது?
தீவிரமாக புரட்சிகரமா வந்த ஒரு காலகட்டம், நிறைய புரட்சிகர வன்முறைகள் நடந்த காலகட்டத்துல சிவப்பு மல்லி இப்படியான புரட்சிகரமான படங்கள்ல அவர் நடிச்சாரு. அதனுடைய தொடர்ச்சியா நீங்க அப்படியே ஆமா, தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் கருவாயிங்க தான்.
சந்திரசேகரன் படங்கள் கூட அப்படியான படங்கள் தான். ஓ
இந்த கருவாயங்களுக்கு பூரா இன்ஸ்பிரேஷன் இன்னொரு கருவாய் இல்லையா? அதுல கருமேட்டு கருவாயன் படம் நடிச்சவர் நம்மாளு.
ஆமா.
அப்ப கருவாயங்களுக்கு பூரா vijayakanth வந்துட்டு மிகப்பெரிய இல்ல. சினிமாவை நீங்க பொது பொதுவாகவே பாத்தீங்கன்னா கருப்பான உருவங்கள் போய் ஜெயிக்கிறது அங்க பெரிய முயல் கொம்புன்னு தான் சொல்லணும். அப்படி இருக்கும்போது இவர் போய் ஜெயிச்சாருன்றது என்னன்னா நான் என்னுடைய வெற்றியை பார்ப்பேன்.
சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நேற்றிலிருந்து தமிழ்நாடு முழுக்க, ஏன் உலகத்துள்ள சினிமா ரசிகர்கள் முழுக்க, அரசியல் முழுக்க பார்த்தீங்கன்னா vijayakanth அவர்கள், தேமுதிக vijayakanth அவர்கள் பேசும் பொருள மாதிரி இருக்கிறார். தனிப்பட்ட முறையில் பார்த்தீங்கன்னா பல மனிதர்களுக்கு நல்ல மனிதராக தென்பட்டிருக்கிறார் என்பது யாராலும் மறுக்க முடியாதுன்னு தெரிகிறது. நீங்கள் ஒரு மதுரைக்காரர், அவரும் மதுரைக்காரர், அவர் பற்றின அனுபவங்களை பொறுத்த நல்லா இருக்கும்.
நான் சின்ன வயசுல தீவிரமான vijayakanth ரசிகர். எங்க அண்ணன் அவங்கெல்லாம் கமல் ரசிகர், ரஜினி ரசிகர்.
ஓ
இப்படி இருக்கும்போது நான் தீவிர vijayakanth ரசிகர். அப்போ மதுரையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் என் தலைவனை காப்பாத்துறதுக்காக உங்கள் தலைவரை என்ன வேணா பேசுவேன், கடுமையாக திட்டுவேன், இப்படி ஒரு பழக்கம் இருக்கும். அப்போ vijayakanth எங்கள் அண்ணன் என்ன பண்ணுவான்னா, அவன் ஒரு கஞ்சா குடிக்கிறா அப்படின்னு சொல்லுவான். ஏ போடா, அவன் ஒரு கஞ்சா குடிக்கிறா அப்படின்னா. நான் ரஜினியை அவன் அவனுக்கு ரஜினி பிடிக்கணும்னா நான் ரஜினி மெண்டல்னு சொல்லுவேன். ஆனால் அவன் அதை பொருட்படுத்தாமல் சிரிப்பான். எனக்கு ஆத்திரம் தாங்க முடியாது. அவன் எனக்கு வயசு கூடனால அடிக்க துரத்துவேன். இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி vijayakanth விட்டு கொடுக்காம அப்படி ஒரு இதான ஒரு ரசிகர் கூட்டமாக தான் இருந்தோம். vijayakanth ஏன் பிடிக்கும் அப்படின்னா, அவர் எம்ஜிஆர் மாதிரி ஒரு ஆளுமையை சினிமால கட்டி அமைச்சுக்கிட்டார். எப்படி அப்படின்னா, ஒரு அநீதிக்கு எதிராக போராடக்கூடியவர், நல்ல அண்ணன், நல்ல அப்பா, நல்ல தம்பி, நல்ல பிள்ளை அப்படின்ற ஒரு இந்த எல்லா குணங்களையும் சிறப்பாக வெளிப்படுத்தக்கூடிய கதாபாத்திரங்களை தேர்ந்தெடுத்து நடிச்சாருன்னு தான் சொல்லணும். எல்லா இடத்துலையும் அவர் குடும்பம்னா அதில் ஒரு எவ்வளவு நல்ல நல்ல விதம் நல்ல விஷயங்கள்னு சொல்லக்கூடிய எல்லா விஷயமும் அவர் இருப்பார் அப்படின்ற மாதிரியா பெரும்பாலான படங்கள். அதே மாதிரி மதுரைக்காரங்க மதுரையுடைய ஒட்டுதல் டச்சப்னா பொறுத்தளவு கருமேடு கருவாயன் அந்த மாதிரி படங்களை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப எங்களுக்கு நேட்டிவிட்டியாக ஒரு ஃபீல் வந்துக்கிட்டே இருக்கும். அவருடைய பாடல்கள், அப்புறம் அவருடைய அந்த டயலாக் டெலிவரி எல்லாமே மதுரையை பொறுத்தளவு ரொம்ப ரொம்ப மனதோடு ஒட்டிய விஷயங்கள் அதெல்லாம்.
ஆமா. கருமேடு கருவாயன், பெரிய மருது, நிறைய படங்கள்.
ஆமாம், அது அப்புறம் அந்த காதல் பாடல்கள்ல அவர் காட்டக்கூடிய உணர்ச்சிகள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது ஒரு மாதிரி ஒரு அதில் ஒரு ஒரு இந்த தெனாவட்டும் ஒரு லந்தும் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த தெனாவட்டும் லந்துன்றது மதுரைக்கே உள்ளது. காதல் அந்த மாதிரியான விஷயங்கள்ல நல்லா இருக்கும். அந்த அப்படியான ஒரு உணர்வுகளில் தான் நாங்கள் நைன்டிஸ்லாம் வளர்ந்தோம். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த நடிகர். அப்புறம் நம்ம பிறகு கேள்விப்படுற விஷயங்கள்ல சினித்துறையில ஒரு சிறந்த ஒரு கொடை பண்போடு இருந்திருக்கிறாரு. எல்லோரையும் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு சமமாக நடத்தணும், அவங்களுடைய வசதியை மேம்படுத்தணும், அவங்களுடைய நல்வாழ்க்கைக்காக முடிஞ்சதை செய்யணும் அப்படின்ற ஒரு நல்லவராக அவர் இருந்திருக்கிறார். அப்படி பன்முகமாக எல்லா விதத்திலும் உதவிகள் செய்யக்கூடிய ஒரு பெரிய மனதாக இருந்திருக்கிறார். நீங்க எம்ஜிஆருடைய சிமிலாரிட்டி இது நீ இதை பூரா எம்ஜிஆருக்கு சொல்லுவாங்க.
ஆமா.
எம்ஜிஆருடைய சிமிலாரிட்டியாகவே இதை நீங்கள் பார்க்கலாம். அப்படி பல்வேறு விஷயங்கள்ல ஒரு திரைத்துறையில அவர் சொந்தமாக அதில் ஒரு பெரிய இமேஜை கிரியேட் பண்ணிட்டார் சினிமாவின் ஊடாகவே. ஏன்னா திரைக்கலைஞர்களுக்கு என்ன செஞ்சார்ன்றது மக்களுக்கு தெரியாது. சினிமா மூலமாக அவர் ஒரு எம்ஜிஆர் மாதிரியான ஒரு இமேஜ். அப்ப அந்த இமேஜ் வந்துட்டு அவருக்கு தேர்தல் அரசியல் வரைக்கும் பெருமளவில் பயன்பட்டுச்சுன்னு சொல்லலாம். அதில் தான் கருப்பு எம்ஜிஆர் மக்கள் சொன்னாங்க.
ம். இல்ல, கருப்பு எம்ஜிஆர் சொல்ற அளவுக்கு வளர்ந்தார் இல்லையா?
ஆமா
அது அந்த பிம்பம் எப்படி உருவானது? சினிமாவிலையும் அவர் கருப்புங்கிறது புதுசு இல்ல.
ஆமா இல்ல சினிமாவை நீங்க பொது பொதுவாகவே பார்த்தீங்கன்னா கருப்பான உருவங்கள் போய் ஜெயிக்கிறது அங்க பெரிய முயல் கொம்புன்னு தான் சொல்லணும். அப்படி இருக்கும்போது இவர் போய் ஜெயிச்சாருன்றது என்னன்னா, நான் என்னுடைய வெற்றியை பார்ப்பேன்.
ஓ.
தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் கருவாயிங்க தான். இந்த கருவாயிங்களுக்கு பூரா இன்ஸ்பிரேஷன் இன்னொரு கருவாய் இல்லையா? அதுல கருமேட்டு கருவாயன் படம் நடித்தவர் நம்மாளு.
ஆமா. ஆமா. ம்.
அப்ப கருவாயங்களுக்கு பூரா vijayakanth வந்துட்டு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன் அந்த மாதிரி ஒரு சொல்லலாம். அப்ப என்னன்னா, கருப்பா ஒரு உருவம் போய் பெரிய அளவில் ஹிட்டா ஒரு ஹீரோவா இருக்கிறது. அது மட்டும் இல்லை, கருப்பாக இருக்கக்கூடிய ஆட்கள் ஒரு பெரிய வெற்றியாளர்களாக சாதிச்சிருக்கிறது, ஹீரோவாக இருக்கிறது, எல்லா விதத்திலையும் நல்லவர்களாக இருக்கிறது அப்படின்றது தமிழ்நாட்டினுடைய இந்த தோல் கிளைமேட்டுக்கே ஒரு பெரிய விஷயம். கருமேடு கருவாயன்றது நீங்கள் தமிழ்நாட்டில் தொண்ணூறு சதவீதனுடைய ஒரு டச்சு. கருப்பு நடிகர், கருப்பு எம்ஜிஆர்ன்றதெல்லாம் உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயமா இருக்குது. முக்கியமாக நீங்கள் வன்னியர் பெல்ட் பூரா பயங்கரமாக vijayakanthக்கு ஒரு பெரிய இமேஜஸ் உண்டு, இமேஜ் உண்டு. அதே மாதிரி நீங்கள் ஒடுக்கப்பட்ட சாதிகள், ஏழைகள், முஸ்லீம்கள் முக்கியமாக எல்லாருக்கு மத்தியிலையும் இவருக்கு ஒரு ஈர்ப்பு உண்டு. அது எதெல்லாம் அது எல்லாம் எதில் வந்ததுன்னா அவருடைய திரை பாத்திரங்கள்ல இருந்து வந்தது. அவருக்கு எடுத்துக்கிட்ட கேரக்டர்ஸு, நடிப்பு அதுல இருந்து வந்து. ரெண்டு ஃபேஸாக சொல்லலாம். ஒரு கட்டம் வந்துட்டு எழுபதுகளில் ஒரு புரட்சிகர அலை இந்தியா முழுக்க இருந்தது. நக்சலைட்டு மூமெண்ட்டு தீவிரமாக புரட்சிகரமாக வந்த ஒரு காலகட்டம். நிறைய புரட்சிகர வன்முறைகள் நடந்த காலகட்டத்தில் சிவப்பு மல்லி இப்படியான புரட்சிகரமான படங்கள்ல அவர் நடித்தார். அதனுடைய தொடர்ச்சியாக நீங்கள் அப்படியே ஆமாம், எஸ் ஏ சந்திரசேகர் ஒரு எயிட்டிஸ் அதை தாண்டி ஒரு கடைசியாக வந்த ஒரு எழுச்சிகரமான படங்கள்.
சந்திரசேகரன் படங்கள் கூட அப்படியான படங்கள் தான்.
அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வேறொரு ரீதியாக அவர் பெரிய அளவில் பல சாதிகள்கிட்ட ரீச் ஆனார். என்ன அப்படின்னா சின்ன கவுண்டரு இப்படியான படங்கள், சின்ன கவுண்டரு, இந்த கிராமத்து ஜமீன்தாரு, திவாலான ஜமீன்தாரு, பெரிய குடும்பத்தாள், ரொம்ப சாமானியனா நடிச்சாரு. இப்படியான ஒரு கேரக்டர்ஸ் பூரா இருக்கு இல்லைங்களா? இதை பூரா vijayakanth பண்ணார். கரெக்டா ராம ராமராஜன் ஒரு பக்கம் அந்த கேரக்டர்ஸா பிடிச்சுதான் ஹிட்டாகி வந்தார் அந்த காலகட்டத்துல.
ஆமாம்,
அதே டயத்துல vijayakanthும் அதே மாதிரியான பெரிய நிறைய பாத்திரங்கள் பண்ணிக்கிட்டு வந்தாரு. இப்ப இது என்ன பண்ணுச்சு அப்படின்னா, ஆமா, வானத்தை போல, சின்ன கவுண்டரு,
வானத்தை போலாம் ஒரு முக்கியமான படம் அது. பெரிய மருது.
பெரிய மருது, இந்த மாதிரி நிறைய படங்களை சொல்லலாம். அப்படி அப்ப அந்த இது என்ன என்ன ரோல் பண்ணுது அப்படின்னா, இந்த கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய படிக்காத மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க மத்தியில பெரிய தாக்கத்தை ஏற்படுது கலாச்சாரமா. அவர் அவர்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயமா மாறுது. அப்ப நீங்க vijayakanth பிடிச்ச மக்கள் நீங்க பாத்தீங்கன்னா படிப்படி இல்லாதவங்க, கிராமப்புற மக்கள், முக்கியமா கிராமப்புற பெண்கள் பெரிய அளவுல vijayakanth பிடிக்கும். இப்போ இது என்னவாகுதுன்னா ஓட்டா மாறுது. எம்ஜிஆருக்கும் இதே ஓட் பேஸ் தான்.
ஓகே ஓகே.
இதே மாதிரி நீங்க ஒரு இதை ஒரு சிமிலாரிட்டியை பல விஷயங்கள்ல பார்க்கலாம்.
நம்ம அரசியலே அது அப்படி நகர்ந்துச்சு.
அரசியல்லையும் இது நடந்துச்சு, vijayakanth அவர்களுக்கு நடந்துச்சு.
ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல ஒரு சிக்ஸ் சிக்ஸ் பர்சன்ட் ஒரு ஓட்டை வாங்கிட்டாரு.
ஆனா சிக்ஸு அப்புறம் டுவெல்லு பன்னெண்டு வரைக்கும் போனார்.
டுவெல் வரலும் போயிருச்சு. ஆமாம்.
அப்போ அதான் இந்த ப இந்த பன்னெண்டு சதவீதம் நீங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க பூரா அரசியல் இல்லாத கூட்டம், ஒன்றும் ஓட்டுக்கு போட வராத கூட்டம், விசிலடிச்சாங்குஞ்சுகள்.
ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய அதிமுக ஓட்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, அதே மாதிரி படிப்பறிவற்ற ஓட்டர்ஸ் சொல்றத விட தோற்றங்களை நம்பக்கூடியவர்கள், அதற்கு பின் இருக்கக்கூடிய அரசியலோ விஷயங்களோ அறியாத மக்கள். அப்ப அவங்கள பொறுத்தளவு என்னன்னா, இந்த சினிமால வந்தாரு,
உணர்வுபூர்வமானவர் இருப்பார், அது மட்டும் அணுகிறது.
இந்த சினிமால வந்தாரு, இவர் தான் அவர், ரமணா தான் அவரு, ரமணா தான் அவரு.
ஓகே அப்படின்ற மாதிரி. ஓகே. ஆமா, முருகதாஸுக்கு அது ஒரு பெரிய மைல் மைலேஜ் இல்லை அந்த படம்.
ஆமா, வீரப்பனை யார் பிடிச்சாருன்னா vijayakanth தான் பிடிச்சாரு இன்ன வரைக்கும்.
கேப்டன் பிரபாகரன். ஆமா.
ஆமா, இன்ன வரைக்கும் தமிழ்நாட்டுல யாரு கேப்டன் பிரபாகரன் யாருன்னா vijayakanth தான்.
இன்னொரு ஏரியாவுக்கு ஓகே, அது இன்னொரு ஏரியாவை நான் நகர்த்தி போகலான்னு பார்க்குறேன்.
வீரப்பனை பிடிச்சவரே அவர் அப்படின்ற மாதிரி.
உங்ககிட்ட அந்த கேள்வி கேட்கலான்னு பார்க்குறேன். குறிப்பாக ஈழம் சம்பந்தமான விஷயங்களை அங்கே ஈழ பிரச்சனை முடிகிற வரை நான் பிறந்தநாள் கொண்டாட மாட்டேன்னு சொல்லி இந்த நொடி வரை கொண்டாடாதவங்க அவர் தான். ஈழம், தமிழ் பற்று, இது சார்ந்தவரோட பார்வை.
கண்டிப்பா கண்டிப்பா. அது திரைத்துறையில ஒரு தமிழ்நாட்டினுடைய நலன் சார்ந்து போராட்டங்களை முன்னெடுத்தது. அதாவது திரைத்துறைக்கு ஒரு போராட்ட உணர்ச்சியை கொடுத்தவரே vijayakanthன்னு சொல்லலாம். முக்கியமா அது வரைக்கும் திரைத்துறை என்ன சொல்லுவாங்கன்னா, பத்திரிகை அறிக்கை, செய்தி அறிக்கையோட நின்னவங்களை கூப்பிட்டு வந்து உண்ணார உட்கார வச்சார். பெரிய அளவுல ஒரு கூட்டங்களை நடத்த வச்சார். முக்கியமா காவிரி பிரச்சனைக்கு, தமிழீழ பிரச்சனைகளுக்கு, இப்படியான விஷயங்களுக்கெல்லாம் போராட்ட திடலுக்கு அவர்களை வர வைத்தது vijayakanth தான் செஞ்சார். அந்த மாதிரி சில நல்ல விஷயங்களையும் செஞ்சிருக்கிறாரு.
இந்த வார்த்தை அவர் தான் அதிகம் தமிழ் என்று சொல்லடா தமிழ் என்று இல்லடாங்கிற வார்த்தை அவருடைய வாய்மொழி பிரபலமாக வழங்குச்சு.
கண்டிப்பா. இப்ப என்ன, எல்லாரும் நல்லவர்களா யோசிக்கிறவன் என்ன யோசிப்பாங்க அப்படின்னா, சரி எல்லாரும் கரிச்சோரப்பட்டிருப்பா அப்படின்ட்டு இவங்க தனியா ஒண்ணு சாப்பிட்றது இயல்பா இருக்கும், அது குற்றமா பார்க்கப்படாது.
ஆ
ஆனா இவர் என்ன செய்யறாருன்னா, நான் சாப்பிடுற ஒவ்வொரு பொருளும் எல்லாருக்கும், நான் என்ன சாப்பிட்றேனோ அது போகணும்னு நினைக்கிற ஒரு இடம் வந்துட்டு இயல்பா யாருக்கும் சராசரியா வந்துடாது.
ஆமா.
அப்ப தான்
இல்ல, அவர் வீட்லயுமே மூன்று நேரமும் உணவு சமைக்கப்பட்டு வரக்கூடிய கலைஞர்களுக்கு வாய்ப்பு தருகிற கலைஞர்களுக்கெல்லாம் விவேக் முதற்கொண்டு அதெல்லாம் நிகழ்ச்சியா பகிர்ந்துருக்காருல்ல.
கண்டிப்பா கண்டிப்பா. அப்ப அதெல்லாம் ஒரு உயர்ந்த பண்பு அப்படின்றது எல்லாருக்குமே ஒரு கத்துக்க வேண்டிய பண்பு. இதெல்லாம் என்ன சொல்றோம் அப்படின்னா, பல்வேறு சோசலிச உணர்ச்சிகள், நல்ல குணங்கள், இதெல்லாம் சோசலிச உணர்ச்சின்னு சொல்றோம். இது இன்னும் அரசியலா மாறி இருந்தா வேற மாதிரி இருக்கும்.
அந்த சோசியலிச உணர்வுகள் உணர்ச்சியா இருந்துச்சு, அது அரசியல் வெளிப்படலையா? அந்த ரெண்டையும் எப்படி பிரிச்சு பாக்குறது?
உங்களுக்கு ஆஹ் vijayakanth vijayakanthட்டு ஒரு குணம் சொல்றாங்க. கடைசி வரைக்கும் தங்களுடைய ப்ரொடியூசரை வாங்க முதலாளின்னு சொல்லி அழைச்சவர் vijayakanth. அப்ப என்ன அப்படின்னா, முதலாளித்துவம் பற்றிய விமர்சனம் கொண்ட ஒருத்தரால யாரையும் முதலாளின்னு சொல்ல நாக்கு தடுமாற்றமாக தான் இருக்கும். இப்ப என்னால யாராலையும் சுட்டு போட்டாலும் சொல்ல வராது. அப்ப முதலாளின்னு நீங்க சொல்ற ஒரு இதை ஒரு கலாச்சாரமா வச்சிருந்தவர் vijayakanth அப்படின்னு சொல்லும்போது என்னன்னா, முதலாளித்துவத்தின் மீது இன்னைக்கு நீங்க பொருளாதார அரசியல் அறிஞர்கள், தத்துவ அறிஞர்கள் பார்க்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னன்னா, உலகத்துல இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த முதலாளித்துவ அமைப்பு முறை தான் எல்லா துயரங்களுக்கும் காரணமாக இருக்கு.
ம் ம்
லாப வேட்டையில் அடிப்படையிலான ஒரு பொருளாதாரம் தான் எல்லா துயரங்களுக்கும் காரணமா இருக்கு. ஒரு பொலிட்டிக்கல் சிஸ்டம் என்னவா இருக்குன்னு தெரியலைன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே ஓகே அரசியலுக்கு வரும்போது அது கன்வெர்ட் ஆகலைங்கிறீங்க.
நீங்க யாரு யாரெல்லாம் பொலிட்டிக்கல் சிஸ்டம் என்னன்னு தெரிஞ்சவனோ அவனுடைய சூழ்ச்சிக்கு பலியாயிருவீங்க. நீங்க நல்லவரா இருக்கிறீங்களா இல்லையா, உங்களுக்கு சோசலிச உணர்ச்சி இருக்கலாம், அறிவில்லைன்னா பலன் இல்லை. அப்ப இந்த இடத்த நம்ம சொல்லும்போது நிறைய நண்பர்கள் வருத்தப்படுறாங்க. அதாவது அரசியலாக அரசியலாக சொல்லும்போது என்ன அப்படின்னா, அது கோடிக்கணக்கான மக்களினுடைய விதியை தீர்மானிக்கக்கூடியது. அங்க நாம அங்க நீங்க என்ன பண்ண முடியாதுன்னா, உங்க அது நம்ம போக்குல பேசிட்டு போக முடியாது. உதாரணத்துக்கு அவர் vijayakanth ஆரம்பிச்ச கட்சியினுடைய பேர் பார்த்தீங்கன்னா தேசிய திராவிட முற்போக்கு கழகம், சரிங்களா? தேசியம் என்பது திராவிட கழகம்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.
தேசியம் என்பது இந்தியாவை பொறுத்தளவு காங்கிரஸ் உருவாக்கிய இந்திய தேசியம், சரிங்களா? திராவிடம் என்பது அந்த அந்த தேசியத்தை எதிர்த்து உருவானது. இதை எதோட ஒப்பிட்டு பார்க்கலாம்னா, எடப்பாடி இடையில ஒரு பேட்டி பேட்டி பிரபலமான பேட்டி, அதெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொருத்தரும் மனசுல திரும்ப திரும்ப யோசிச்சு பார்க்க வேண்டிய பேட்டி.
ஆமா,
அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு ஆரியமும் தெரியாது திராவிடமும் தெரியாது, அப்படின்னா என்னன்னுலாம் தெரியாது, அதை பத்தி என்கிட்ட கேள்வி கேட்காதீங்க.
இல்ல புராணங்களை பத்தி ஏன் ஏங்கட கேக்குறீங்க கேட்டாரு.
அதான்
அது முக்கியமான புராணங்களை பத்தி.
இப்ப புராண புராணங்களை பத்தியும் கேட்காதீங்க, ஆரியம் திராவிடம்ன்றது பத்தி எனக்கு தெரியாது, அதெல்லாம் அறிஞர்கள் பேச வேண்டியது அப்படின்றாரு. எவ்வளவு அபாயகரமான ஒரு அறியாமை பார்த்தீங்களா? இப்ப இப்படி ஆளுகள் ஒரு இப்படி ஆட்கள் அரசியல் தலைமை பதவிக்கு வந்தாங்கன்னா திராவிட அரசியல் எப்படி இங்க ஆரிய பகையை முறியடிப்பதற்கு பெரியாரும் அண்ணாவும் கலைஞரும் என்ன மாதிரியான மரபுகளை பின்பற்றி போராடினாங்க, என்ன மாதிரி கொள்கைகளை முன் வச்சாங்க, அதுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டை முன்னு முன்னிறுத்தி வளர்த்துருக்கு, இந்திய சதிகள்ல இருந்து இதை காப்பாத்திருக்கு. இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்கு. இது எதுவுமே தெரியாமல் தேசியம் திராவிடத்தையும் ஒன்னா வச்சு உங்க கட்சியை நீங்க தொடங்குறீங்க. தேசிய திராவிட முற்போக்கு கழகம்னு வைக்கிறாரு. அப்ப என்னன்னா, இந்த அறியாமை இருக்கும்போது நல்லவர்கள் நரிகளிடம் தோற்று விடுவார். இதை ரொம்ப சூதா தெரிஞ்சவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க தோற்றுடுவாங்க. இப்ப நீங்க நம்ம கவர்னர் இருக்கிறார், கவர்னர் என்ன செய்யறாருன்னா ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் போறாரு. ஒவ்வொரு நிகழ்ச்சிகள்லையும் ஒரு வாழைப்பழத்துல ஊத்துற ஏத்துற மாதிரி ஒரு விஷ ஊசி ஏத்தி விட்டு வர்றாரு. சனாதனம் என்பது சோசலிசம் மாதிரின்னு சொல்லிட்டு போயிடுறாரு, சரிங்களா? இது தெரியாத ஒருத்தர் ஆட்சியில இருந்தா, ஒரு தெரியாத ஒருத்தர் அரசியல்ல இருந்தா அப்ப இதுதான் இருக்கிற அபாயன்றது. அவர்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறார்கள், என்ன செய்யணும், யாரை எங்க வைக்கணும், யாரை எந்த பதவிகள்ல வைக்கணும், யாரை எந்த பொருளாதாரத்துல வைக்கணும்னு அவர்கள் தெளிவாக பிரித்தாளுகிறார்கள். இந்த சூழ்ச்சி தெரியாம போயிடும். இப்ப எடப்பாடி பின்னால போற கூட்டம் இருக்கு இல்லையா, அந்த கூட்டம் ரொம்ப ரெடிமேடா தயாரா இருக்கும்.
ஓ, அது vijayakanth வந்துடும்.
அதெல்லாம் நிச்சயமா vijayakanth பின்னால வந்துடும்.
அது
இன்னைக்கு vijayakanth உயிரோடு நல்லா ஆக்டிவா இருந்திருந்தாருன்னா எடப்பாடி பின்னால போன கூட்டம், ஓபிஎஸ் பின்னால போற கூட்டம், டிடிவி பின்னால போற கூட்டம், திமுகவுக்கு பின்னால அதிமுகவுக்கு பின்னால போற கூட்டம் எல்லாம் வந்துடும், நிச்சயமாக வரும். அப்ப அவங்க எல்லாமே அதான் சொல்றேன் இல்லையா, படிப்பறிவற்ற, அரசியல் புரிதல் பற்றி கவலையற்ற ஒரு இமேஜை நம்புற, ஒரு நல்லவர் அப்படின்னு ஒரு இமேஜ் கிடைச்சா அதை நம்புறது. இது இந்தியா, இது தமிழ்நாட்டை பொறுத்தளவு சினிமா வழியில நல்லவர்களை தேடுவது, நல்லவர்களா ரீச் ஆகிறதுன்றது சினிமான்ற ஊடகம் ரொம்ப ஈஸியா இருக்குது. அப்ப அதன் மூலமா எம்ஜிஆருக்கு பிறகு ரொம்ப நல்லவர் அப்படின்னு சினிமால பேர் எடுத்தவர் vijayakanth மாறிடுறாரு. அரசியலா பார்த்தோம்னா தமிழ்நாட்டை பொறுத்தளவு அரசியல் எப்படி, மாற்று அரசியல் எப்படி வரணும்னா, அன்னைக்கு திமுக திராவிட அரசியல் கொள்கைகளை, இந்திய எதிர்ப்பு, சுயமரியாதை, சுயாட்சி, இப்படி பல்வேறு அரசியல் விழுமை எங்களுக்கு திமுக சொந்தம் கொண்டாடுது. ஆனா அதுக்கு எவ்வளவு நேர்மையா இருக்கு அப்படின்றதுல நிறைய குறைகள் இருக்கு. அப்ப இதை மீட்டமைக்கக்கூடிய இடத்துல வர்க்க அரசியல் மிக்க மிக முக்கியமா கார்பரேட் முதலாளித்துவ அரசியலை தான் திமுகவும் கையில் எடுக்குது. அப்போ ஒரு சோசலிச அரசியல் கொண்ட, சுயாட்சி அரசியல் கொண்ட, சமூக நீதி, சுயமரியாதை பார்வை கொண்ட ஒரு மாற்று அரசியல் வரணும். அது வரக்கூடிய இடத்த பூரா நீங்க ஆரியத்துக்கும் திராவிடத்துக்கும் கூட வித்தியாசம் தெரியாத அரசியல் வந்து ஃபில் பண்ணுச்சுன்னா தமிழ்நாட்டு அரசியல் தரம் சரிஞ்சிட்டே போகும். இதுதான் நமக்கு அக்கறை உள்ள ஒரு பகுதியா இருக்கு. அதனால இந்த விமர்சனங்களை எழுப்புனா என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நமக்கு ரொம்ப நெருக்கமான நண்பர்களே, நீங்க விஜய் அந்த திட்டுறீங்க, அவரை நீங்க இப்படி சொல்லலாமா? நான் ஒரு பதிவு போட்டேன்,
மோகன் இல்லையா? ஓகே,
vijayakanth மறைந்தார் வருத்தம், தேமுதிக மறைந்தால் மகிழ்ச்சி அப்படின்னு போட்டேன். அது ரொம்ப நெருக்கமான நண்பர்களை திட்டுறாங்க. என்னன்னா, அரசியலாக ஒரு மாற்று அரசியலா வரல, அதிமுகவுடைய ஒரு பிரதிபிம்பமா இருந்தது, பாஜகவுடைய பிரதிபிம்பங்களை பிரதிபலிப்பதா இருந்துச்சு. அப்ப அதிமுக பாஜக கலந்தா ஒரு கட்சி எப்படி இருக்குமோ அதுதான் தேமுதிகவாக இருந்தது. அதுக்கு ஒரு நிலையான ஸ்ட்ராங்கான கொள்கைகள் கிடையாது. அப்ப அது என்னைக்கு வேணா அஹ், அரசியலாக தமிழ் மக்களை சீரழிக்கும் அப்படின்ற அக்கறையில இருந்தா நம்ம அதை விமர்சிக்கிறோம்.
மற்றபடி
அதனால நம்முடைய கருத்து வந்துட்டு vijayakanth மிக கொண்டாடக்கூடிய ஒரு நல்ல நடிகர், நல்ல மனிதர், நல்ல மனிதாபிமானி. அரசியல் ரீதியாக அந்த கட்சி தேமுதிக கட்சி ஒழிய வேண்டியது, மறைய வேண்டியது. அது தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையில்லாத ஆணி அப்படின்று நம்முடைய கருத்து.
ஓகே, நன்றி சார். அதாவது ஒரே பார்வையில் பார்த்தீங்கன்னா விமர்சனம் உள்ள நல்ல பகுதிகள், உணர்ச்சி வேறு அரசியல் வேறுங்கிறத ஓரளவு பதிவு பண்ணிருக்கீங்க. நன்றி சார்.
நன்றி.